இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான வித்தியாசமான முருங்கைக்கீரை biryani தாங்க. சாமை அரிசி யூஸ் பண்ணி எப்படி முருங்கைக்கீரை biryani செய்யலான்னு பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் ஒரு டம்ளர் சாமை அரிசி எடுத்திருக்கேங்க. நீங்கள் சாமை அரிசிக்கு பதிலாக வரகு, திணை, குதிரைவாலி, சாதாரண ஒயிட் ரைஸ் கூட எடுத்துக்கலாங்க. 3 அல்லது 4 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த டம்ளரில் அரிசி எடுத்தீங்களோ அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. 1/4 மணி நேரம் ஊறினது குக்கரில் 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டு biryani ஸ்பைசஸ் சேர்த்திக்கோங்க. கருவேப்பிலை தழை, ஒரு பெரிய வெங்காயம் நீளவாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் காரத்துக்கு ஒரு தக்காளி சேர்த்துட்டு வெங்காயம் தக்காளி வணங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கைக்கீரைங்க 4 கைப்பிடி முருங்கைக்கீரை கொஞ்சம் தண்டுகளோட கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். அது கூடவே 5 பல் சின்ன வெங்காயம்ங்க, 3 பல் பூண்டு சேர்த்திக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை சேர்த்திட்டு நல்லா அரை டம்ளர் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம நல்லா நீங்கள் அரை டம்ளர் தண்ணி விட்டு அரைக்கும் போது இந்த மாதிரி பச்சை பசேன்னு சூப்பராக இருக்குங்க. வெங்காயம் தக்காளி வணங்கினதையுமே நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட மிக்சி ஜார் வாஷ் பண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுக்கோங்க. மொத்தமாக 2 டம்ளர் தண்ணி ஆச்சுங்க. அரிசி ஊற வைக்கிறதுக்கு ஒரு டம்ளர், இதில் ஒரு டம்ளர், 2 டம்ளர் தண்ணி விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் காரத்துக்கு சேர்த்திட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விட்டுருங்க. நம்மளுக்கு நல்லா முருங்கைக்கீரை பேஸ்ட் வந்து கொதிச்சதுக்கப்புறம் ஊற வச்ச அரிசி தண்ணியும் சேர்த்திட்டு சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கோங்க. இப்போ மொத்தமாக ஒரு டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி விட்டுருக்குறோங்க. 5 விசில் விட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான முருங்கைக்கீரை biryani ரெடி ஆயிருங்க. நல்லா பர்ஃபெக்டாக வந்துருங்க. இந்த மாதிரி நல்லா நம்மளுக்கு சீரக சம்பா biryani மாதிரி சூப்பராக இருக்குங்க. ஒரு துளிக்கூட அந்த முருங்கைக்கீரையோட கசப்பு தெரியாதுங்க. இந்த மாதிரி சுகர் பேஷண்ட், கொலஸ்ட்ரால் குழந்தைகளுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும்.